புதுசாக கட்டின கட்டிடங்களுக்கு மின் இணைப்பு, குடிநீர் இணைப்புலாம் பெறணும் அப்படின்னா கட்டாயம் இந்த சான்றிதழ் வாங்க தேவையில்லை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டதோட மட்டும் இல்லாமல் அந்த நடைமுறையும் அமல்படுத்தியிருக்காங்க. அது தொடர்பாக தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு புதுசாக ஒரு கட்டிடம் கட்டுறோம் அப்படின்னா அந்த கட்டிடத்துக்கு கட்டிட நிறைவு சான்றிதழை பெறணும். அதுக்கு நம்ம கவர்மெண்ட் கிட்ட சமர்ப்பித்த வரைபடத்தில் இருக்கக்கூடிய அளவில் தான் நாம் வந்து ஒரு கட்டிடத்தை கட்டியிருக்கணும். ஒருவேளை அதில் விதிமீறல் இருந்துச்சுன்னா இந்த பணி நிறைவு சான்றிதழை தரமாட்டாங்க. அதனால என்ன பண்ணாங்கன்னா கட்டிடம் கட்டுறவங்கெல்லாம் இந்த விதிமுறைகளை சரியாக கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. இந்த பணி நிறைவு சான்றிதழ் இருக்குல்ல, இதை வந்து பெறணும்னா சில சிக்கல்கள் வந்து இருக்குது அப்படிங்கிற ஒரு புகார் தமிழக அரசு கிட்ட வந்திருக்கு. தமிழக அரசு வந்துட்டு இதை ஆய்வு பண்ணி ஒரு நடைமுறையை அமல்படுத்தியிருக்காங்க. அதில் குறிப்பிட்ட சில அளவுள்ள கட்டிடங்களுக்கு இனி பணி நிறைவு சான்றிதழ் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பதினான்கு மீட்டர் உயரம் மிகாமல் இருக்கக்கூடிய எட்டு குடியிருப்பு அலகுகள் கொண்ட குடியிருப்பு கட்டிடங்கள், எழுநூத்தி ஐம்பது சதுர மீட்டர் பரப்பளவிற்கு உட்பட்ட வீடு, பதினான்கு மீட்டர் உயரம் மிகாமல் முந்நூறு சதுர மீட்டர் கட்டிட பரப்பளவிற்கு உட்பட்ட வணிக கட்டிடங்கள் மற்றும் அனைத்து தொழிற்சாலை கட்டிடங்களுக்கும் இந்த சான்றிதழ் பெறுவதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வணிக கட்டிடங்கள் எந்த அளவாக இருந்தாலும் இந்த கட்டிட பணி நிறைவு சான்றிதழ் கட்டாயம் இருந்தாதான் மின் இணைப்பு பெற முடியும்ங்கிற ஒரு நிலை இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது மின் இணைப்பு வந்து நீங்கள் புதுசாக பெறணும் அப்படின்னா கட்டிட நிறைவு சான்றிதழ் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நடைமுறையும் அமல்படுத்தியிருக்காங்க மின்சார வாரியம்.